ஸோ கடந்த இரண்டு மூன்று நாளாவே சமூக ஊடகங்கள்ல முக்கியமா பேசிட்டு வரக்கூடிய சில மூன்று விஷயங்கள்ல அந்த திருப்பூர்ல நடந்த திருமணமாகிய எழுபத்தி எட்டு நாட்களே ஆன ஒரு மணப்பெண்ணின் தற்கொலை ஆடியோ தான் வந்து எல்லாருடைய மனதையும் பாதிச்சிருக்கு. நம்ம இறக்க போறோம், நம்ம தற்கொலை பண்ணிக்க போறோம் அப்படின்னு முடிவெடுத்த பின்பு தன் தந்தைக்கு வந்து வாட்ஸ்அப்ல ஒரு ஒன்றரை நிமிடம் பேசக்கூடிய ஒரு ஆடியோ, என்னுடைய தற்கொலைக்கு யாரெல்லாம் தூண்டினாங்க, நான் எந்த மாதிரிலாம் அங்கே கஷ்டப்பட்டேன், என்னை எந்த அளவுக்கு மனதளவுலையும் உடல் உடல் அளவிலையும் எனக்கு வந்து தொந்தரவு ஏற்படுத்தினாங்க, பாதிப்பு ஏற்படுத்தினாங்க அப்படின்னு சொல்லி தன் தந்தைக்கு பேசிட்டு ஆடியோவை அந்த ரெக்கார்ட் பண்ணி பேசிட்டு அதுக்கப்புறம் இறந்து போன அந்த ஒரு பெண். இந்த வரதட்சனை கொடுமை, அந்த புதிதாக திருமணமாகி கணவன் வீட்டுக்கு அந்த பெண் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து காலங்காலமாகவே இருந்துட்டு வருது. ஆனா இந்த நவீன காலத்துல வந்து இன்னும் அந்த பிரச்சனை வந்து தீர்ந்த பாடு இல்லை. இது எல்லாமே அந்த ஒரு ஆண் தனக்கான பொறுப்பையும் பெண் தனக்கான அங்க என்ன உரிமை இருக்கு அப்படிங்கிறத தெரியாதனாலையும், ஒரு பெண்ணுக்கான உரிமை என்ன அப்படிங்கிறது புரியாதனாலையும் தான், அதை வந்து நடைமுறைப்படுத்தாதனாலையும் தான் இந்த மாதிரி தற்கொலைகள் வந்து நடக்குது. ஸோ இந்த கணவன் மனைவிக்குள்ள மனைவிக்கான உரிமை என்ன அப்படிங்கிற விஷயத்தை தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது தொடர்ந்து இது தொடர்பாக நான் ஒரு என்னுடைய முகநூலில் ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தேன். அது தொடர்பாக நிறையா இன்பாக்ஸில் வந்து கருத்து கேட்டிருந்தாங்க. அப்போ வந்து ஒரு அந்த பதிவு என்னன்னு நான் படிக்கலாம், படிச்சுட்டு அதுக்குண்டான விளக்கம் இந்த வீடியோவில் சொல்கிறேன். இப்போ வந்து நிறைய பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா திருமணத்துக்கு வந்து பயந்துக்கிறாங்க. ஏன்னா அந்த புதிய இடம், அந்த மாமனார் மாமியார், அந்த உறவுகள் அவங்கள ரூலாக பிஹேவ் பண்ணுவாங்க, நான் எப்படி அந்த வீட்டில் போய் இருக்கிறது அப்படின்னு சொல்லி நிறைய பெண்கள் வந்து திருமணத்தை வந்து தள்ளி போடக்கூடிய காலகட்டம். அதாவது குடும்பம் அப்படிங்கிற அமைப்பே உடஞ்சிட்டு வருது. அப்படியே திருமணம் பண்ணாலும் நான் வந்து கணவன் மட்டும்தான் எனக்கு தேவை அப்படிங்கிற நிலைப்பாட்டுக்கு பெண்கள் வந்துட்டாங்க. இன்னும் அதையும் தாண்டி இந்த குடும்பங்கிற அமைப்பு உடையிற மாதிரி ஒரு அந்த ஓரின சேர்க்கை, நான் ஒரு பெண்ணும் பெண்ணும் திருமணம் செய்யக்கூடிய காலகட்டத்தெல்லாம் நோக்கி நகர்ந்து வந்துட்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இது இந்த வரதட்சனை கொடுமை, கணவன் வீட்டில் கொடுமைப்படுத்தினாங்க, அதனால நான் சூசைட் பண்ணிக்கிட்டேன் அப்படிங்கிறது வந்து மிக மிக வந்து ஒரு கவனிக்க வேண்டிய விஷயம். அவங்கவுங்களுக்குள்ள உரிமைகள் பொறுப்புகளை பற்றி தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். இது தொடர்பாக நான் என்னுடைய பதிவில் போட்டிருந்தேன். ஒரு ஆணுக்கான உரிமை என்ன, ஒரு பெண்ணுக்கான உரிமை என்ன அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு போட்டிருந்தேன். அந்த பதிவு என்ன அப்படின்னா, அந்த கணவன் மனைவிக்குள்ள ஒரு குடும்பம் ஒரு அமைப்பு எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தேன். அதை நான் படிக்கிறேன் பாருங்க. ஸோ கணவன் மனைவிக்கு விட்டு கொடுத்தலும் பிரச்சனையின் போது ஒருவருக்கொருவர் பொறுமை காப்பதும் தேவையானது, அவசியமானது. ஸோ கணவன் மனைவிக்குள்ளே விட்டு கொடுத்து போகிறது, பொறுமை, சண்டை வர்றது, அது அதன் சண்டையின் போது பொறுமையாக இருக்கிறது ரொம்ப அவசியமானது. ஆனால் அதே சமயத்தில் புதிதாக திருமணமான சமயத்தில் அல்லது அந்த வாழ்க்கை முழுவதுமே ஒரு பெண் வந்து கணவன் வீட்டாருக்கு அனுசரித்து போவதும் கணவரின் தாய் தந்தரிடம் அனுசரித்து போவதும் இது அவசியம் இல்லை. அது அந்த பெண்ணுடைய விருப்பத்தை சார்ந்தது. ஆண் தன் தாய் தந்தரின் தேவைகளை நிறைவேற்றுவதும் தாய் தந்தையரை கவனிக்க வேண்டியதும் முழுக்க அது கணவனுடைய பொறுப்பு. தன் தாய் தந்தையின் சுமைகளை, தன் குடும்பத்தாரின் சுமைகளையும் புதிதாக வந்த அந்த மனைவியின் மீது திணிப்பது ஏற்புடையதல்ல. அந்த கணவன் ஆண் இருக்கிறானா தன் தந்தையினுடைய தேவைகளை, தாய் தந்தையினுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டியது அந்த ஆணினுடைய கடமை. அது கணவரின் தாய் தந்தை குடும்பத்தினர் தனது மனப்பிரச்சனைகள் வெளிப்பாடான கோபத்தையும் எரிச்சலையும் வீட்டிற்கு வந்த மருமகளிடம் காட்டுவதற்கு எந்த உரிமையும் இல்லை, அது நியாயமும் இல்லை. இப்போ புதுசாக ஒரு கல்யாணம் பண்ணி ஒரு பொண்ணு வந்து வீட்டுக்கு வராங்க. அந்த கணவனுடைய அம்மா, அதாவது அந்த பெண்ணுக்கு மாமியார் மாமனார் வந்து அவங்க கேரக்டர் வந்து கோவப்படுவாங்க, எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுற கேரக்டர். அவங்களுக்கு டென்ஷன் இருக்குது, அவங்களுக்கு பதட்டம் இருக்குது, அவங்களுக்கு கோபம் இருக்குது அப்படின்னா அந்த கோபத்தை வந்து அந்த புதிதாக திருமணமாகி வந்த அந்த பெண் வீட்டுக்கு மருமகளிடம் காண்பிப்பதற்கு எந்த அது ரைட்ஸே இல்லை. ஏன்னா அந்த பெண் வந்து முழுக்க முழுக்க அந்த கணவனை சார்ந்து தான் அங்கே வந்திருக்கிறாங்க. இப்போ இவன் இவங்க எப்படி வந்து அந்த மனப்பிரச்சனை, அவங்களுக்கு மனப்பிரச்சனை இருக்கலாம், எல்லாத்துக்குமே ஸ்ட்ரெஸ் இருக்கலாம், அழுத்தம் இருக்கலாம். அந்த கோபத்தை போய் ஒரு அந்த பெண்ணு மேலே காமிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரைட்ஸ் கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தேன். நான் தொடர்ந்து படிக்கிறேன் பாருங்க. மனைவி கணவனுக்கும் கணவன் மனைவிக்கும் ஒரு புரிதலோடு ஒருவருக்கு ஒருவர் கட்டுப்பாடோடு வாழ்வது அவசியம். கணவன் மனைவிக்குள்ள கணவன் மனைவிக்கு கட்டுப்படுவதும் மனைவி கணவு கணவனுக்கு கட்டுப்படுவதும் ஒரு புரிதலோடு இருக்கிறது அவசியம். அப்பதான் அந்த குடும்பங்கிற அமைப்பு வந்து இருக்கும். யாருமே தனித்து வாழ முடியாது. ஆணோ பெண்ணோ வந்து தனித்து வாழ முடியாது. ஆண் பெண்ணையும் பெண் ஆணையும் சார்ந்துதான் வாழணும். அதே சமயம் மனைவி தன் மாமனார் மாமியாருக்கு எல்லாம் உட்பட்டு கீழ்ப்படிதோ வாழ வேண்டிய தேவையில்லை, அவசியமும் இல்லை. அவர்களின் நடத்தையை பொறுத்து அன்பினாலும் அக்கறையினாலும் ஒற்றுமை ஏற்படுவது நல்லது. மனைவியை தன் தாய் தந்தையுடன் இணக்கத்தை அதிகப்படுத்த கணவன் மனைவியை கட்டாயப்படுத்தக்கூடாது.
அதாவது என்னுடைய அம்மா அப்பா கிட்ட நீ வந்து ரொம்ப க்ளோஸாக இரு அப்படின்னு சொல்லி கணவன் வந்து மனைவியை வந்து கட்டாயப்படுத்தக்கூடாது. இது இந்த மொதல் இந்த ரெண்டு பேராகிராஃப் கொண்டு படித்தோடனே நிறைய பேர்த்துக்கு இன்பாக்ஸில் என்ன கேட்டாங்க அப்படின்னா, அப்போ ஆணுக்கான குடு இது ஆண் வந்து பெண்ணுக்கு வந்து சொல்கிறது எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டே இருக்கணுமா, மனைவிக்கு வசரம் தன் தய தாய் தந்தையில வந்து கைவிட்டுடணுமா அப்படிலாம் கேட்டிருந்தாங்க. நான் அதுதான் அந்த மூணாவது பேராகிராஃபில் சொல்லியிருந்தேன். அப்படியானால் ஒரு ஆண் திருமணத்திற்கு பின் தன் தாய் தந்தையை கைவிட வேண்டுமா என்றால் நிச்சயம் இல்லை, அது முட்டாள்தனமானது. இந்த பதிவில் நான் எங்கேயுமே அப்படி சொல்லலை. தன் தாய் தந்தையரை கவனிக்க வேண்டியது முழுக்க ஆணின் பொறுப்பு. அதே சமயத்தில் மனைவியும் கவனிக்கணும். ஒரு ஆண் என்ன பண்ணணும் அப்படின்னா அப்பா அம்மாவையும் கவனிக்கணும். பொண்டாட்டி பேச்சை கேட்டு அப்பா அம்மாவையும் கைவிடக்கூடாது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மனைவியும் கவனிக்கணும். இரண்டு பேரையுமே கவனிக்க வேண்டியது ஒரு பக்கம் மனைவி, ஒரு பக்கம் தாய் தந்தையர். இரண்டு பேரையும் கவனிக்க வேண்டியது, பொருளாதாரத்தையும் கொடுக்கணும், இரண்டு பேர் மேலேயும் அக்கறையை கொடுக்கணும். இது யாரோட பொறுப்புனா இது வந்து கணவனுடைய பொறுப்பு. மனைவிக்காக தனித்தனியாக கவனிக்க வேண்டியது முழுக்க ஆணின் பொறுப்பு தான். மனைவிக்காக அல்லது மனைவியின் பேச்சை கேட்டு தன் தாய் தந்தையரை கைவிடுவது அது வந்து நான் எங்கேயுமே சொல்லல, இந்த பதிவில் எங்கேயுமே சொல்லல. அது ஒரு பாவமான இழிவான செயல் தான் சொல்றேன். கணவனின் குடும்பத்தினரை கவனிப்பது மனைவிக்கு இதில் பொறுப்பில்லை, முழுக்க முழுக்க ஆண் தான் பொறுப்பு என்றுதான் இந்த பதிவு நோக்கம். கணவனுடைய குடும்பத்தாரெலாம் இருக்கிறாங்கல்ல, இன்னும் கணவனுடைய அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி அவங்களோட மாமா மாமி இதெல்லாம் கவனிக்க வேண்டியதெல்லாம் மனைவியினுடைய பொறுப்பு இல்லை. அப்போ இந்த கூட்டு குடும்ப ஸ்ட்ரக்சர் எப்படி வரும் அப்படிங்கிற டவுட் வரும். தொடர்ந்து நான் அடுத்த பேரா பேராகிராஃபில் சொல்கிறேன். ஸோ அன்பு, அக்கறை, ஒருங்கிணைந்து செயல்படுதல், இதன் அடிப்படையில் தான் ஒரு பெரிய கூட்டு குடும்பம் உருவாக முடியும். ஸோ ஒரு பெண்ணை வந்து அதுவும் அவங்க பிறந்து வளர்ந்த வீட்டெல்லாம் விட்டுட்டு கணவனை மட்டும் நம்பி வந்த ஒரு பெண்ணை வந்து மிரட்டியோ அல்லது பயத்தை ஏற்படுத்தியோ எந்நேரமும் மன உளைச்சலை ஏற்படுத்தியோ ஒரு பெரிய கூட்டு குடும்பத்தை ஏற்படுத்த முடியாது. ஸோ மாமியார் மருமகள் பிரச்சனைக்கு பெரும்பாலும் காரணம் யாருன்னா ஆண்களின் தவறு தான் அதில் உள்ளது. தனது மனைவியை தனித்து குடித்தனம் வைத்து விட்டால் இதற்கு பிரச்சனை எதுவுமே இல்லை. ரொம்ப சிம்பிள். நீ அப்பா அம்மா கூட அவங்க ஒத்து வரலன்னா நீ தனி குடித்தனம் வச்சுரு. தனி குடித்தனம் வச்சுட்டு ரெண்டு பேர்த்தையுமே கவனிக்கணும். அப்பா அம்மாவையும் நீ தான் கவனிக்கணும், மனைவி நீ தான் கவனிக்கணும். தனது மனைவி தன் தனது தாய் தந்தையரை கவனிக்க வேண்டும், அவர்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும், அவர்களின் உறவாட வேண்டும் என்று கணவன் நினைக்கும் போதுதான் பிரச்சனை வருது. பிரச்சனை என்ன வருதுன்னா, தன்னுடைய மனைவி வந்து மனைவி வந்து கணவனை கவனிக்கிறது அதுவே கவனிச்சாலே நல்ல குடும்பம் உருவாகும். அதையும் தாண்டி உங்க அப்பா அம்மாலாம் கவனிக்கணும் அப்படின்னா இதை நம்ம மிரட்டி கேட்க முடியாது. இது வந்து ஒரு அது அன்புனாலையும் அக்கறையினாலும் அவங்க நடந்து கொள்ளக்கூடிய விதத்தினாலையும் அது இயல்பா அந்த பெண்ணுக்கு ஒரு விருப்பத்தோடு வரக்கூடிய விஷயம் இது. அப்படி வரல அப்படின்னா அதை நம்ம ரூலா அந்த இடத்துல பேச முடியாது.
அது இப்போ இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அப்படி பேசணும் அப்படின்னா குடும்பங்கிற அமைப்பே வந்து இருக்காது. தனது மனைவி தனது தாய் தந்தையரை கவனிக்க வேண்டும், அவர்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும், அவர்களிடம் உறவாட வேண்டும் என்று கணவன் நினைக்கும் போதுதான் பிரச்சனை அதிகமாகிறது. திருப்பூர் பெண் தற்கொலை சம்பவத்தில் திருமணம் முடிந்து இரண்டு மாதத்தில் ஆன மகள். ஸோ இது இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, கல்யாணம் ஆகி ரெண்டு மாதம் தான் ஆகுது. ஸோ அந்த பெண் எந்த மனநிலையில இருக்கிறாங்க அப்படிங்கிறது கூட தெரியாத, உணர முடியாத அந்த தாய் தந்தையர் என்னவென்று என்னவென்று சொல்வது. ஸோ அவங்க மேலேயும் சில தவறுகள் இருக்கு. இது அந்த பெண்ணின் இழப்பு மட்டும் இல்லை, ஏன்னா அந்த பெண் இழப்பு மட்டும் இல்லை, அந்த அவங்க ஃபேமிலி, அந்த பெண்ணோட டோட்டல் ஃபேமிலி, இந்த கல்யாணம் அந்த பெண்ணுக்கோசரமே சொத்து சேர்த்திட்டு இருந்த அந்த தந்தையுடைய மனநிலை வந்து இன்னும் வந்து இனிமேலும் அவர் படக்கூடிய வேதனைகள் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல முடியாது. அதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு கஷ்டம், அது உங்களுக்கு மிகப்பெரிய இழப்பு தான். இது எதனால வருது அப்படின்னா, பணத்தை மட்டுமே நோக்கி ஓடிட்டு இருக்கக்கூடிய இந்த அந்த நோக்கம் இருக்குல்ல, அதனால தான் இந்த பிரச்சனைகள் வருது. ஸோ அறிவு, அது அறிவுனா அந்த குடும்பம்ங்கிற அமைப்பு எப்படி இருக்கும், மனிதர்களுடைய கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படிங்கிற அந்த அறிவை வந்து தேடலை. அந்த ஒன்றும் இல்லை, அந்த கணவன் வீட்டில் அந்த புதுசாக கல்யாணமாகி அந்த பெண்ணு வந்திருக்கு. ஸோ அந்த புது பெண்ணுக்கு ஒரு அச்சம் இருக்கும், நம்ம விட்டு கொடுத்து போகலாம், அல்லது அது சிறிய சின்ன பொண்ணு நம்ம விட்டு கொடுத்து போகலான்னு சொல்லி அந்த கணவன் வீட்டில் இருந்த பெரியவங்க, அந்த மாமனார் மாமியார் ரெண்டு பேர் நினச்சிருந்தாங்க அப்படின்னா இது இவ்வளோ பெரிய விஷயமே இல்லை, இது இவ்வளோ பெரிய பேச்சு பொருளாக இருக்காது, ஒரு உயிர் போயிருக்காது, ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிருக்கக்கூடிய விஷயம். ஏன்னா சண்டை இல்லாமலாம் இல்லை, கணவன் மனைவி சண்டையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அது இல்லை, அது இல்லை அப்படின்னாவே கணவன் மனைவி இல்லைன்னு தான் அர்த்தம். சண்டைகள் கண்டிப்பாக இருக்கும், குடும்பம் அப்படின்னாவே சண்டைகள் இருக்கும். பிரச்சனை என்ன அப்படின்னா அந்த பொறுப்பு யாருக்கு என்ன பொறுப்பு, அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும், அதாவது புது பெண்ணுடைய மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம மாமனார் மாமியாருக்கு தெரிஞ்சிருக்கணும், அல்லது அந்த பெண்ணோட தாய் தந்தையருக்காவது தெரிஞ்சிருக்கணும், அல்லது கணவனுக்காவது தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு இது கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா அது பெரியவங்க சைலண்டா இருந்திருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்குள்ள பிரச்சனை இருக்கும், அது கொஞ்ச நாள் சண்டை சண்டை இருக்கும், அதுக்கப்புறம் அவங்க பேசிக்குவாங்க. ஸோ இந்த பதிவு தான் எழுதியிருந்தேன் இதுக்கு. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ வந்து பெண்ணுக்கு பெண் பெண்ணை நம்பி ஆண்கள் வந்து கணவன் தாய் தந்தையரை கைவிடணும் அப்படின்லாம் நான் எங்கேயுமே சொல்லலை. அது பொறுப்பு, கணவனுடைய பொறுப்பு, ஆண்களுடைய பொறுப்பு. உன்னுடைய, அதாவது ஆண் தன் மனைவி வந்து உங்க உங்க அப்பா அம்மா மாமனார் மாமியை பார்க்கணும் அப்படின்னா நீ அந்த அளவுக்கு இது ஒரு அன்புனாலையும் நீ மனைவி கிட்ட எப்படி நடந்திருக்கிற, இது எப்படி அக்கறை செலுத்துற, மனைவி எப்படி கவனிச்சுக்கிற, அதை பொறுத்து வந்து அது வந்து இயல்பா அவங்ககிட்ட வர வைக்கணும். அந்த மனைவி கிட்ட ஒரு பெண்ணுகிட்ட வர வைக்கணும்.
இதை வந்து மிரட்டியோ அதட்டியோலாம் கொண்டு வர முடியாது அப்படிங்கிறதான் இந்த பதிவினுடைய நோக்கம். இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களும் இருந்தாலும் இந்த கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ நாகரிகம் கருதி அந்த பெண்ணுடைய ஆடியோவோ அல்லது அந்த ஃபோட்டோஸோ நான் எதுவுமே எப்பேர் கூட நான் எங்கேயுமே பயன்படுத்தலை. இது ஒரு இன்ஃபர்மேஷனாக தான் சொல்கிறேன். ஒரு பெண் அப்படிங்கிறதுக்கான உரிமை என்ன? ஸோ கணவனுக்கு மட்டும்தான் அனுசரித்து போக முடியும், கணவன் மனைவிக்கு மட்டும்தான் அனுசரித்து போக முடியும். ஸோ மனைவி அப்படிங்கிறவங்க கணவன் வீட்டாருக்கெல்லாம் அனுசரித்து போக வேண்டிய அவசியம் இல்லை, தேவையும் இல்லை அப்படிங்கிறதான் இந்த பதிவினுடைய நோக்கம், இந்த வீடியோவோட நோக்கம் தான். இதில் உங்களுடைய கருத்துக்களையும் கண்டிப்பாக கமெண்ட்ல பதிவு செய்யவும். நன்றி.